Coimbatore Periyanaickenpalayam பகுதியில் தனியார் பேருந்து மோதியதில் அஞ்சலக ஊழியர் படுகாயமடைந்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் தொடர்ச்சியாக தனியார் பேருந்துகள் அதிவேகமாக இயக்கப்பட்டு வருவதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. இந்த வேக பேருந்துகளின் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையில் தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய நிலையில் கோவை பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் நேற்று நடந்த சாலை விபத்தினுடைய சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பெரியநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பரத் என்பவர் அங்கிருக்கக்கூடிய ஒரு அஞ்சலகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு சென்ற பொழுது தனியார் பேருந்து அவர் மீது மோதியது. இந்த மோதிய அந்த விபத்தில் பரத்திற்கு காலில் எலும்பு முறிவாக ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அவர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது இந்த சிசிடிவி காட்சிகளானது வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக தனியார் பேருந்துகள் வேகமாக இந்த பகுதியில் இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் பேருந்துகள் அதிவேகமாக இயக்கப்படுவதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் தனியார் பேருந்துகளால் ஏற்படக்கூடிய விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குருசாமி.